ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி முளைக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு செய்யலாம். கீரையை நல்லா அலசி அரிஞ்சு வச்சுக்குவோம். ஒரு கடாய் வச்சு கடுகு, மிளகாய் கிள்ளி போட்டு, காஞ்ச மிளகாய் போட்டு, அதில் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அலசி அரிஞ்சு வச்சுருக்க கீரை எடுத்து அதில் சேர்த்துடலாம். சைட்லேயே நம்ம பாசிப்பருப்பு ஒரு 1/4 கப்பு எடுத்து கொஞ்சம் விரிகிற பதத்துக்கு வேக வச்சு வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் கூட போதும். இப்போ நாம் வந்து கீரையை நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா கீரையை பிரட்டி விடுங்க. கீரை கொஞ்சம் வதங்கிட்டால் நல்லது. இது மாதிரி செய்யும்போது டேஸ்ட் இருக்கும். நம்ம பருப்புலேயே பச்சையாக கீரையை போடுறத விட இந்த மாதிரி வதக்கி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பு எடுத்து இதில் சேர்த்து கொஞ்சம் காரத்துக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மிளகா போட்டிருக்கோம், அதனால் மிளகா பொடி வந்து பார்த்து போட்டுக்கலாம் நம்ம தேவையான அளவு. அவ்வளோதான். நல்லா எல்லாம் ஒன்று போல் கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ உங்களுக்கு தேவைன்னா இதில் நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை. சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். 5 நிமிஷம் எடுத்து கழித்து பார்த்தா எல்லாம் கலந்து ஒன்று போல் வெந்து நம்மளுடைய முளைக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு ரெடியாக இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். Thank you.